அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2 கற்கண்டு பெயர்ச்சொல்னு சொல்லக்கூடிய டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் இருக்குது, ஓகேங்களா? இந்த பெயர்ச்சொல்லை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இலக்கணம் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா 5 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த அஞ்சும் தான் வந்து இலக்கணம் சொல்லுவோம். இந்த இலக்கணத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சொல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த சொல் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். முதல்ல சொல்லுனா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு எழுத்து தனித்து நின்று அல்லது தொடர்ந்து வந்து பொருள் தருவது தான் வந்து சொல்லுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஒரு எழுத்து தனித்து நின்று அல்லது பல எழுத்துகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது சொல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த சொல் பார்த்தீங்கன்னா 2 வகைப்படும். ஒன்று வந்து இலக்கண சொல்லு, இன்னொன்று வந்து இலக்கிய சொல்லு, ஓகேங்களா? 4 வகை இலக்கண சொல்லுன்னு இருக்கு, 4 வகை இலக்கிய சொல்லுன்னு இருக்கு. இந்த இலக்கண சொற்கள் வந்து 4 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், ஓகேங்களா? இந்த இலக்கண வகை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். அதே மாதிரி இலக்கிய வகை சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்சொல்லு, திரிச்சொல்லு, திசைச்சொல்லு, வடச்சொல்லு.
ஓகேங்களா? இந்த நான்கும் வந்து இலக்கிய வகை சொற்கள். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இலக்கண வகை சொற்கள் 4, இலக்கிய வகை சொற்கள் 4, இலக்கணம் வந்து 5. இலக்கணத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுல சொல்லை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த சொல்ல இலக்கண வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள்னு சொல்லிட்டு 4 சொன்னோம். இந்த பெயர்ச்சொல் பார்த்தீங்கன்னா எதுல வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இலக்கண வகை சொல்ல தான் வந்து வருது. ஓகேங்களா? இந்த இலக்கண வகை சொற்கள்ல இருக்கக்கூடிய அந்த பெயர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவை அனைத்தும் பெயரை குறிக்கின்றன. இவ்வாறு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பெயர்ச்சொல் 6 வகைப்படும். அவை யாவன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆறுன்னு சொல்லக்கூடிய சொல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுன்னு சொல்லுவாங்க, நதின்னு சொல்லுவாங்க, வழின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாபிக்ல வந்து வரும். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆறுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா நதி, எண், வழி இந்த 3 பொருள் வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கூடுதல் தகவல், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட டைப்பை கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருட்பெயர்னா பொருளை குறிக்கும் பெயர் வந்து பொருட்பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது இது உயிருள்ள பொருளையும் உயிரற்ற பொருளையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது உயிருள்ள பொருளையும் குறிக்கும், உயிரற்ற பொருளையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இடப்பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் வந்து இடப்பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா சென்னையை சொல்லலாம், பள்ளியை சொல்லலாம், பூங்காவை சொல்லலாம், தெருவை சொல்லலாம். காலப்பெயர் கொடுத்துருக்காங்க. காலத்தை குறிக்கும் பெயர் வந்து காலப்பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காலம் வந்து 3 வகைப்படும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பத்தி வந்து டீட்டெயிலாக அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. சினைப்பெயர் பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினைப்பெயர் எனப்படும். உறுப்புனா கண், கை, இலை, கிளைன்னு சொல்லக்கூடிய அந்த பாகங்களை தான் வந்து உறுப்புன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பண்பு பெயர், பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர் எனப்படும். வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. ஓகேங்களா? தொழிற்பெயர், தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர் எனப்படும். இந்த தொழிற்பெயரை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில பார்த்தீங்கன்னா தல் தல்லுன்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். தல் தல்லுன்னு முடியுது எல்லாமே வந்து தொழிற்பெயர். கண்ணை முடித்து நீங்க தொழிற்பெயரை வந்து டிக் அடிச்சிடணும். ஓகேங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. படித்தல், ஆடுதல், நடித்தல். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தல் தல்லுன்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அறுவகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளை வந்து தொடரில் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து சென்டென்ஸாக கொடுத்து ஏதாவது ஒரு பேரை அண்டர்லைன் பண்ணி இதுல எந்த பெயர்ச்சொல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொஷினா கேட்பாங்க. இப்போ இதுல பாருங்க, காவியா புத்தகம் படித்தால்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு வேர்டை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. புத்தகம் சொல்லக்கூடிய அந்த சொல்லை வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறாங்க. இந்த சென்டென்ஸ்ல வந்து எந்த பெயர்ச்சொல் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்குறாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள், இதுல பாத்தீங்கன்னா இடைப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள், காலப்பெயர். காவியா தலையசைத்தாள், சினை பெயர். காவியா இனிமையாக பேசுவாள், பண்பு பெயர். காவியாவுக்கு நடனமாடுதல் பிடிக்கும், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லிட்டு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு டாபிக் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நம் முன்னோர் வந்து பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லிட்டு இந்த பெயர் சொல்ல வந்து ரெண்டா வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? பெயர் சொல்ல வந்து 6 வகை இருக்கு. அந்த வகையில அதை வச்சு அதை பேஸ் பண்ணி இன்னும் ஒரு 2 டைப்பா வந்து பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லிட்டு 2 வகையா பிரிக்கிறாங்க. அதான் சொல்றாங்க, நம் முன்னோர் பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் இடுகுறி பெயர், காரண பெயர் என இரு வகைப்படுத்தினர். இடுகுறி பெயர்னா நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதாமல் பெயரிட்டு வழங்கினர். அவ்வாறு இட்டு வழங்கிய பெயர்கள் இடுகுறி பெயர்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மண், மரம், காற்றுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர் என இடுகுறி பெயர் வந்து 2 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இடுகுறி பொது பெயர்னா ஒரு இடுகுறி பெயர் வந்து அத்தன்மையுடைய எல்லா பொருளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக குறிப்பது இடுகுறி பொது பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க பாருங்க. மரம், காடு. மரத்துக்கு எதனால மரம்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லிட்டு காரணமே இருந்திருக்காது. காடுக்கு வந்து எதனால வந்து காடுன்னு பேர் வச்சாங்கன்னு சொல்லிட்டு காரணமே இருந்திருக்காது. ஆனால் தான் எடுத்துக்காட்டு மரமும் காடும் இங்க கொடுத்திருக்காங்க. இடுகுறி சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா ஒரு இடுகுறி பெயர் வந்து குறிப்பாக ஒரு பொருளை மட்டும் குறிப்பது இடுகுறி சிறப்பு பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் மரம்னு கொடுத்துட்டாங்க, அந்த மரத்துக்கான காரணம் கிடையாது. காடுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, அந்த காடுக்கான காரணம் கிடையாது. ஆனா இங்க இடுகுறி சிறப்பு பெயர்ல பாத்தீங்கன்னா அது எந்த மரம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து மாமரம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணதுனால அங்க வந்து எந்த மரம்னு சொல்லி மென்ஷன் பண்ணதுனால இது வந்து இடுகுறி சிறப்பு பெயராச்சு. இங்க பாத்தீங்கன்னா மேல வந்து காடுன்னு கொடுத்துருந்தாங்க. இங்க பாத்தீங்கன்னா கருவேலங்காடுன்னு கொடுத்துருக்காங்க. வெறும் காடுன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு காரணம் கிடையாது. இங்க வந்து கருவேலங்காடுன்னு சொல்லக்கூடிய அந்த காட்டோடைய நேமை மென்ஷன் பண்ணதுனால இது வந்து இடுகுறி சிறப்பு பெயர் ஆயிடுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காரண பெயர் கொடுத்திருக்காங்க. நம் முன்னோர் சில பொருட்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டனர். இவ்வாறு காரணத்தோடு ஒரு பொருளுக்கு வழங்கும் பெயர் வந்து காரண பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா நாற்காலி வந்து கொடுத்துருக்காங்க, கரும்பலகை வந்து கொடுத்துருக்காங்க. நாற்காலின்னு சொல்லக்கூடியது 4 கால்ல இருக்கிறதுனால அதுக்கு நாற்காலின்னு பேர். ஓகேங்களா? அதே மாதிரி கரும்பலகை வந்து ஏன் கரும்பலகைன்னு சொல்றாங்கன்னா அதை வந்து கருப்பா பயன்படுத்திக்கிறதுனால அது கரும்பலகை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காரணம் இருக்கு. ஓகேங்களா? அதனாலதான் இது வந்து காரண பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரண பெயரும் பாத்தீங்கன்னா இடுகுறி பெயர் மாதிரி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காரண பெயர் ரெண்டு வகைப்படும் சொல்லிட்டாங்க. காரண பொது பெயர் சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் என காரண பெயர் வந்து இரு வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு காரண பொது பெயர்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. காரண பெயர்னா குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருளுக்கும் பாத்தீங்கன்னா பொதுவாக வந்து குறித்தால் அது காரண பொது பெயர் எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த காரண பொது பெயருக்கு எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பறவை அணின்னு சொல்லிட்டு. பறவை வந்து பறக்கிறதுனாலதான் வந்து அதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, பறவைன்னு சொல்லுவாங்க. அணி வந்து பாத்தீங்கன்னா அணின்னு சொல்லக்கூடியது வந்து அணிகலன்னு சொல்லுவாங்க, அழகுன்னு சொல்லுவாங்க. அணின்னு சொல்லி அதுக்கு எதுக்கு பேர் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா அதை நம்ம அணியிறதுனாலதான் வந்து அதுக்கு அணின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. ஓகேங்களா? காரண சிறப்பு பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுக்குள் ஒன்றை மட்டும் சிறப்பாக வந்து குறிப்பது காரண சிறப்பு பெயர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா வளையல்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, மரங்கொத்தின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. வளையல் பாத்தீங்கன்னா வளைஞ்சிருக்கிறதுனாலதான் அதுக்கு வளையல்னு சொல்லி பேர் கொடுத்திருக்காங்க. மரங்கொத்தி பாத்தீங்கன்னா மரத்தை வந்து கொத்துறதுனாலதான் அதுக்கு பேர் வந்து மரங்கொத்தி. ஓகேங்களா? ரெண்டுத்துக்குமே காரணம் இருக்கு, அதனால இது காரண சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க வெறுமனே பறவைன்னு சொன்னானுங்க, வெறுமனே அணின்னு சொன்னாங்க, அந்த காரண பொது பெயர்னு சொன்னாங்க. இப்போ அந்த காரண சிறப்பு பெயர்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன அணி, அதாவது என்ன நகை அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, வளையல்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பறவைன்னு சொன்னானுங்க, இங்க என்ன பறவைன்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, மரக்கொத்தி அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? கற்பவை கற்றபின் சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. கீழ்காணும் பத்தியை படித்து அதில் இடம்பெற்றுள்ள இடுகுறி காரண பெயர்களை வந்து அறிந்து எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. நீர் வற்றி போன குளத்தில் செந்தாமரை, ஆம்பல், கொட்டி, நெய்தல் முதலான கொடிகளும் வாடி இருந்தன. நீர் நிரம்பியிருந்தவரை ஊர் மக்களும் விலங்குகளும் மரங்கொத்தி போன்ற பறவைகளும் பயன்படுத்தி மகிழ்ந்த குளம் அது. காலை நேரம் சூரியன் காய்ந்து கொண்டிருந்தது. இப்போது அக்குளத்தை கண்டுகொள்வார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா காரண பேர் என்ன, இடுகுடி பேர்னா என்ன, காரண பேர் என்னென்ன இருக்கு, இடுகுடி பேர் என்னென்ன இருக்குன்னு சொல்லி எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இப்போ அதை பத்தி பார்க்கலாம். இதுல காரண பேருன்னு பாத்தீங்கன்னா செந்தாமரையை சொல்லலாம். ஏன்னா செந்தாமரைன்னு சொல்லக்கூடியது வந்து சிவப்பா இருக்கிறதுனால தான் வந்து அதை செந்தாமரைன்னு சொல்றாங்க. காரண பேர் வந்து செந்தாமரை. அதுக்கப்புறம் மரங்கொத்தி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பறவை, ஓகேங்களா, பறவை. அப்புறம் வேற என்ன பறவை இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இடுகுடியின் பேருன்னு பார்த்தீங்கன்னா ஆம்பலை சொல்லலாம், கொட்டியை சொல்லலாம், நெய்தலை சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சூரியனை சொல்லலாம். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா வந்து அந்த காரண பேர்ல வரும், ஓகேங்களா. மற்ற எதுவுமே வராது, ஓகேங்களா. அதுக்கப்புறம் மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த பாக்ஸ்ல நான் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தேன்னா அது மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா. இப்போ மதிப்பீடுக்கு போகலாம். சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இடுகுடி பேரை வட்டமிடுக அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா பறவைன்னு சொல்லக்கூடியது வந்து காரண பேர்ல வரும். முக்காலின்னு சொல்லக்கூடியது வந்து காரண பேர்ல வரும். மரங்கொத்தி பாத்தீங்கன்னா காரண பேர்ல வரும். மண் மட்டும்தான் வந்து இடுகுடி பேர்ல வரும், ஓகேங்களா. அப்போ ஆன்சர் வந்து நெடில் ஆ, ஓகேங்களா. நோட் பண்ணிக்கோங்க. காரண பேரை வட்டமிடுகன்னு சொல்றாங்க. மரத்துக்கு வந்து இடுகுடி பேரு, சுவருக்கு வந்து இடுகுடி பேரு, யானைக்கு வந்து இடுகுடி பேரு, வளையல் அது வந்து காரண பேர்ல வரும். இதுக்கு வந்து நெடில் ஆ. இடுகுடி சிறப்பு பெயரை வட்டமிடுக அப்படின்னு சொல்றாங்க. வயல், மீன் கொத்தி, பறவை. இதுல பாத்தீங்கன்னா வாழை பாருங்களேன். வாழை வந்து பாத்தீங்கன்னா அந்த மரத்துல வரும், ஓகேங்களா. மரம் சொல்லக்கூடிய அந்த இடுகுடி பேர்ல வரும். இதுல வந்து எந்த மரம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாழை மரம் சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து நெடில் ஆ, ஓகேங்களா. மூணுத்துக்குமே நெடிலா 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 என்பதுதான் ஆன்சரு. நோட் பண்ணிக்கோங்க. குருவினா பார்த்தீங்கன்னா பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இடுகுடி பெயர் என்றால் என்ன, அதுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. காரண பெயர் என்றால் என்ன, அது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிறுவினா பார்த்தீங்கன்னா அறுவகை பெயர்ச்சொற்களை எழுதுக, அறுவகை பெயர்ச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டுகள் தருக அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா நான் நடத்துனது வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும், ஓகேங்களா. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.